எச் ஒன் பி விசா விவகாரம். புதுடெல்லி, செப்டம்பர் இருபத்தி அஞ்சு. எச் ஒன் பி விசா விவகாரம். இந்திய பட்டதாரிகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கும் ஜெர்மனி. புதுடெல்லி, செப்டம்பர் இருபத்தி அஞ்சு. அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன் உரிமை கொடுப்பதற்காக அந்த நாட்டில் வேலை பார்க்கும் வெளிநாட்டவர்களுக்கு அந்த நாடு வழங்கி வந்த எச் ஒன் பி விசா கட்டணத்தை அதிகரித்தும் கடுமையான நிபந்தனைகளை விதித்தும் ட்ரம்ப் உத்தரவிட்டு உள்ளார். இதன் மூலம் அங்கு பணியாற்றும் ஏராளமான இந்திய பட்டதாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் ஒரு கதவை மூடினால் மறுகதவு திறக்கும் என்பது போல் இந்தியாவின் திறமையை உணர்ந்த ஜெர்மனி இந்தியர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து அழைப்பு விடுத்து உள்ளது. இது தொடர்பாக இந்தியாவுக்கான ஜெர்மன் தூதர் பிலிப் அக்கர்மேன் தனது எக்ஸ் பக்கத்தில், ஜெர்மனியின் குடியேற்ற கொள்கை நம்பகமானது. திறமைமிக்க இந்தியர்களை ஜெர்மனி அழைக்கிறது. தகவல் தொழில்நுட்பம், மேலாண்மை, அறிவியல், தொழில்நுட்ப துறைகளில் இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதில் ஜெர்மனி தனித்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிட்டு உள்ளார். ஏற்கனவே சீனா கே திட்டம் மூலம் வெளிநாட்டு மாணவர்கள் பட்டதாரிகளுக்கு அழைப்பு விடுத்தது இருந்தது குறிப்பிடத்தக்கது.